வணக்கம் நேயர்களே. ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கு, பொருட்களோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல நிறைய பேர் பொருட்களை வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க, வாங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இதெல்லாம் பொருட்களுடைய விலையை குறைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கிறதா மத்திய அரசு சொல்றீங்களே, ஏன் பெட்ரோல் டீசல் பிரைஸ் அதுக்குள்ள கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது குறித்து நம்ம ஆனந்த் சார்ட்ட கேட்டு இதனுடைய நிலவரம் என்ன அப்படின்றத ஆனந்த் சார்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜிஎஸ்டி ரேட்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க, பொருட்களோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து பெருசா எந்த ரியாக்ஷனும் இல்லையே சார். ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா ஆமா நடந்திருக்கு அப்படின்றத சொல்லலாம்ல. நீங்க நான் காங்கிரஸ்ன்னு பொதுவா கூட நான் அதை சொல்லல. நான் ஆபீஸ் வரும்போது ஆட்டோ ஒண்ணு பார்த்தேன். ஆட்டோக்கு பின்னாடி எழுதியிருக்கிறத நான் படிக்கிறேன் பாருங்களேன். மோடிஜி ஆட்சியில் வரி குறைப்பு, மக்கள் மகிழ்ச்சி, மக்கள் வாங்கும் சக்தியும் பொருளாதார வளர்ச்சியும் மேம்படும், நிதியமைச்சர் பெருமிதம். உண்மைதான். ஆனால் எட்டு ஆண்டுகளில் யார் ஆட்சியில் ஜிஎஸ்டியில் அதிக வரி போடப்பட்டது? அதனால் மக்களின் வாங்கும் சக்தி, மக்களின் வாழ்க்கை பாதிப்பாகி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார்களா? மேலும் வரி குறைத்தால் மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு ஆட்டோக்கு பின்னாடி எழுதியிருந்ததை பார்த்தேன் சார். காங்கிரஸ் தரப்புல இருந்து இதுக்கு சப்போர்ட்டிவா, இந்த ஜிஎஸ்டி குறைச்சதுக்கு சப்போர்ட்டிவா எதுவும் சொன்ன மாதிரி தெரியலையே.
ஏன் நான் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் பேசினா கட்சி பேசின மாதிரி தானே. ஏன்னா பொருளாதாரத்துக்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸ்க்கு சார்பாக நான் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஜி குறைச்சாருங்கிறதே தப்பு. ஒரு ஜனநாயகத்தில் தனி மனிதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே இது சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருந்தா கூட ஜி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட முடிவே கிடையாது, ஒரு கவுன்சிலின் முடிவு. அந்த கவுன்சிலில் ஸ்டேட்டுக்கு எல்லா ஸ்டேட்டும் பங்கிடு பங்குபட்டு தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு சார்பாக தங்கம் தென்னரசு சார் போயிருக்காரு, அவரும் ஒரு ஓட்டு போட்டிருக்கிறாரு. அது மாதிரி எல்லா மாநில நிதியமைச்சரும் சென்ட்ரலில் இருக்கிற நிதியமைச்சரும் சேர்ந்து எடுத்த முடிவு இது. அந்த மீட்டிங்கில் ஜி இல்லவே இல்லை முதல்ல. அதனால் ஜி வந்து எங்கேயாவது மாலை இருக்குன்னா அந்த மாலையை எடுத்து போட்டுக்கிறதுக்காக வந்துடுவார். அதனால் ஜிக்கும் இந்த ஜிஎஸ்டி குறைப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதில் வந்து வரப்போகிற நஷ்டம் ரெவென்யூ லாஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ரெவென்யூ லாஸில் வந்து ஐம்பது பர்சன்ட் ரெவென்யூ லாஸ் ஸ்டேட்டுக்கு தான் போகும். வெறும் இருபத்தி நாலு பர்சன்ட் ரெவென்யூ லாஸு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும். ஏன்னா சென்ட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்து G S T, property registration, auto, அதுக்கப்புறம் டாஸ்மேக், இது தான் மெயின் ரெவென்யூ. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பல ரெவென்யூ இருக்குது. அப்படி கணக்கு போடுறச்ச சென்ட்ரலோட ரெவென்யூ ஷேர் ஆஃப் ஜிஎஸ்டிங்கிறது வந்து நூறுரூவா சென்ட்ரலுக்கு ரெவென்யூ வந்ததுன்னா இருபத்தி நாலு ரூபா தான் ஜிஎஸ்டிலேருந்து வருது. ஒரு ஸ்டேட்டுக்கு நியர்லி ஐம்பது பர்சன்ட் வருது. ஸோ இந்த ஜிஎஸ்டியில் குறைப்பதில் மேக்சிமம் வருவாய் நஷ்டம் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் தான் உண்டு, தமிழ்நாட்டுக்கும் உண்டு. அதனால் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணிட்டு ஜி தான் பண்ணினார் அப்படிங்கிறதுல முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. இது முதல் பாயிண்ட்டு. அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டு, ஜி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டாருன்னே வச்சுப்போம். அப்போ இந்த பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வந்து இந்த நாற்பது பர்சன்ட் டேக்ஸ் ரேட்டில் போட்டிருந்தா கூட பெட்ரோல் விலை ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வந்திருக்கும். அப்போ அதை மட்டும் ஏன் தீபாவளிக்கு ஜி கொடுக்கல? சின்குட் டேக்ஸ் ரேட் வந்து நாற்பது பர்சன்ட்டு. சிகரெட்டு, குடிபோதை இதுக்கெல்லாம் நாற்பது பர்சன்ட் ரேட்டில் நீங்கள் போட்டிருந்தா கூட உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் பெட்ரோல் இருக்கும். ரைட்டா? இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். போன வருஷம் இந்த சமயம் டாலரோட விலை எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி மூணு ரூபா இருந்தது. இன்றைக்கி டாலரோட விலை எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. நீங்கள் போய் பேங்க்கில் வாங்கணுன்னா எண்பத்தி ஒம்பது ரூபா இருபது பைசா, எண்பத்தி எண்பத்தொம்போது ரூபானே வச்சுக்கோங்க. கணக்குக்கு தொண்ணூறுரூவானே வச்சுப்போம். ரெண்டு பர்சன்ட் போட்டான்னா ரெண்டு பர்சன்ட் மார்க்கப் இல்லாமல் எவனும் தரமாட்டான். தொண்ணூறுரூவாய்க்கு தான் நீங்கள் போய் பேங்க்கில் வாங்க முடியும். ஒரு லிட்டர் பாம் ஆயில் ஒரு டாலர்னு வச்சுப்போம். போன வருஷம் இம்போர்ட் பண்ணிட்டு தான் எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே ஜி டியூட்டி போட்டிருப்பார். கஸ்டம்ஸ் டியூட்டி போட்டு இங்கே வந்து நீங்கள் சொன்ன லட்டு, பன்னு, ப்ரெட்டு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இது வேணும். எது வேணும்? பாமாயில் வேணும். இப்போ அதே பாமாயில் ஒரே ஒரு டாலரில் இருந்ததுன்னா கூட இன்றைக்கி தொண்ணூறுரூவா ஆயிடுச்சு. எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு டியூட்டி போடாமல் தொண்ணூறுரூவாய்க்கு டியூட்டி போடுவீங்க. அந்த எட்டு ரூபாய்க்கும் எக்ஸ்ட்ரா டியூட்டி போட்டு அடித்து பிடிக்கிடுவீங்க. இப்போ அந்த அந்த காஸ்ட்லி பாமாயிலில் கொண்டு வந்து அவன் போட்டான்னா எப்படி விலை குறைப்பான்? இந்த பன்னுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி குறைச்சதும் பாமாயில் விலை ஏறிச்சு பத்து பர்சன்ட்டுங்கிறதுக்கும் தானிக்கு தீனி சரி போயிந்தின்னு சொல்லுவான். இப்போ மக்கள் அத்தியாவசியமாக யூஸ் பண்ணுற ரெண்டு பொருளை பற்றி பேசுவோம். இப்போ இந்த நோட் புக்குன்னு ஒன்று இருக்குது. அதில் முன்னாடி எல்லா பேப்பருக்கும் அஞ்சு பர்சன்ட் இருந்தது டியூட்டி. இந்த அட்டைக்கு பதினெட்டு பர்சன்ட் டியூட்டி இருந்தது. ஆனால் நோட் புக்குக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பேப்பரையும் பதினெட்டு பர்சன்ட் ஆக்கிட்டீங்க. அப்போ பேப்பர் விலை பத்து பர்சன்ட் ஏறினா நோட் புக் விலையும் பத்து பர்சன்ட் ஏறும். அப்புறம் ஜிஎஸ்டியை குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன்னா என்ன குறைச்சல்? இப்போ புதுசாக ஒரு பொருளையை கிளப்பியிருக்கீங்க. நேற்றுலேருந்து எல்லா ஆடிட்டர்ட்டையும் பேசுகிறேன். அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்ட பொருளுக்கெல்லாம் இன்புட் கிரெடிட் கிடையாதுன்ட்டாங்க. நான் உடனே சந்தேகத்துக்கு நாலு ஆடிட்டரை கேட்டேன். இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாதுங்க, நோட்டிஃபிகேஷன் வரல, இதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் சொல்கிறோங்கிறான். இப்போ உங்கள் ஊரில் வந்து திருநெல்வேலி மாவட்டம், நீங்கள் நல்லூர் கிட்டே இருக்கீங்க, வள்ளியூர் கிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ
உங்கள் ஊரில் ஒரு அண்ணாச்சி வந்து போய் டிமார்ட்லேருந்து பொருள் வந்து வாங்கி வச்சாருன்னு வைங்க. இப்போ அவர் ஒரு நாலு சாமான் டிமார்ட்லேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து இறக்கினார்னு வைங்க. இப்போ டிமார்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு வாங்கியிருக்காரு. இவர் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு இன்புட் கிரெடிட் கேட்டால் கொடுக்க மாட்டான்.
ஆ
After all five percent G S T கிடையாது, ரீ இன்புட் கிரெடிட் கிடையாதுங்கிறீங்க. அப்போ அந்த அஞ்சு பர்சன்ட் அவன் யார் தலையில் ஏற்றுவான்? என் தலையில் தானே ஏற்றுவான். அப்புறம் என்ன ரேட்டு குறைஞ்சிருச்சுங்கிறீங்க. இப்போ நான் வந்து எங்கே நிஜமாகவே ரேட்டு குறைஞ்சிருக்குங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர், கார் அஞ்சு லட்சம் காரு, பத்து லட்சம் காரில் தான் ரேட்டு குறைச்சிருக்கீங்க. இந்தியாவில் நூறு பேரில் எண்பது பேருக்கு நீங்கள் ரேஷன் அரிசி போடுறேன்னு நீங்களே பெருமையாக தட்டிக்கிறீங்க. எண்பது பேருக்கு நாங்கள் போடுறோம், எண்பது பேருக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு. நான் கேட்குறேன், ரேஷன் அரிசி சாப்பிட்றவனா ஒரு லட்ச ரூபாய்க்கு மோட்டார் சைக்கிள் வாங்க போகிறான்?
ஆ
இன்றைக்கி ஒரு சாதாரண மோட்டார் சைக்கிள் வாங்கினோன்னா எண்பத்தஞ்சுலேருந்து ஒரு லட்ச ரூபா ஆகிடும். அப்போ வீட்டில் ரேஷன் அரிசி சாப்பிட்றவன் எப்படி இஎம்ஐ கொடுத்து ஒரு லட்ச ரூபா மோட்டார் சைக்கிள் வாங்குவான்? ரேஷன் அரிசி சாப்பிட்றவன் வந்து கார் வாங்க போகிறான்னா பத்து லட்ச ரூபாய்க்கு. சரி, இந்த தேர்ட்டி டூ இன்ச் டிவியில் ரேட்டு குறைச்சிருக்கீங்க. ரேஷன் அரிசி வாங்குறவன் முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வாங்கி பார்ப்பான்ல வீட்டில். ஸோ ஆக மொத்தம் இந்த நூறில் எண்பது பேருக்கு ஒன்றும் கிடையாது. இதில் மீதி இருபது பர்சன்ட்டில் தான் என்ன பைக் வாங்கலாமான்னு யோசிப்பான். இப்போ டாட்டா கம்பெனி இப்போ ஓப்பனாக சொல்லிட்டா பன்னெண்டாயிரம் பேரை வேலைக்கு அமிச்சாச்சு, வேலையை விட்டு அமிச்சாச்சு.
ஆ ஆ
எந்த ஐடி கம்பெனிலையும் ஆளுக்கு வேலை சேர்க்கறது இல்லை. இப்போ ஐடியில் இருக்கிறவங்களாம் பதட்டத்தில் இருக்கான், அவன் வேலை இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நாலு வருஷம் கடன் வாங்கி பைக் வாங்குவான். அப்போ நம்மளுக்கு வேலை இருக்குமான்னு தெரியாத போது நீங்கள் கடன் கொடுத்து பைக் வாங்குவீங்களா? சரி, இப்போ அம்மையார் டேக்ஸை குறைச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மோட்டார் சைக்கிளை கொண்டு போய் போட்டுட்டு புது மோட்டார் சைக்கிள் வாங்கியிருக்காங்களா? ஆனால் இப்போ என்ன ஆகும்னா, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியே நீங்கள் வந்து டியூட்டி குறைக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. அது அமலாக்கத்துக்கு செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் ஆக்கியிருக்கீங்க. அக்டோபர் மாதம் வந்து எப்போதுமே தீபாவளி மாதத்தில் சேல்ஸ் நிறைய ஆகும். நீங்கள் நிஜமாகவே இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்கு குறைச்சிருக்காங்கன்னா, இந்த மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டர் சேல்ஸ்லாம் வந்து கரோனா லெவலுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்ததோ அந்த லெவலில் தான் இருக்குது. அதுலேருந்து எழும்பலை. அதாவது மக்கள் வந்து கரோனா லெவலுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தாங்களோ அதோட கம்மியாக மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டரை வாங்குறதுனால சேல்ஸு ஏறலைங்கிறதுனால விலையை குறைச்சிருக்கீங்க.
ஆ
அதை நீங்கள் எப்படி மெஷர் பண்ணணும்னா, இருபத்தஞ்சி இந்த வருஷம் பிகினிங்கில் இருந்த ஜேஎஃப்எம் ஜான்வரி பிப்ரவரி மார்ச்சில் எவ்வளோ சேல்ஸ் நடந்தது, அடுத்த ஜான்வரி பிப்ரவரி மார்ச்சில் எவ்வளோ சேல்ஸ் நடந்தது, ஒரு இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஏறி இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி மக்களுக்கு நல்ல சேவிங்னு சொல்லலாம்.
ஆ
தீபாவளி டைமு நவராத்திரி டைமில் நீங்கள் ரேட்டை குறைச்சி வண்டியை விற்றுட்டு, இதுதான் அது இந்த செந்தில் வாழைப்பழம் கதை தெரியும்ல உங்களுக்கு, அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம்னு சொல்கிறேன் இருக்கிற மாதிரி இது.
ஆ
அதனால் இந்த வாழைப்பழ கதை முடியட்டும்.
இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் எவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நிஜமாகவே ஸ்கூட்டர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கானா, மோட்டார் சைக்கிள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கானான்னு தெரியும். ஆனால் இதில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. ஒரு ஆள் ஒரு ஐடி கம்பெனிக்கு போய் வேலை செஞ்சான்னா அவனை நம்பி நாலு பேர் இருக்கிறான். அந்த ஆஃபீஸில் செக்யூரிட்டியாக இருப்பான், அந்த ஆஃபீஸில் டீ சப்ளை பண்ணுவான், அந்த வெளியில் ஒரு பஜ்ஜி கடை சொஜ்ஜி கடை போட்டிருப்பான், ஒரு கேப் டிரைவர் கொண்டு போய் ஆஃபீஸ் அவங்கள டெய்லி விட்டு வருவான், ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கும், ஒரு ஜென்ஸ் ஹாஸ்டல் இருக்கும், அங்கே ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு வேலை போயிடுச்சுன்னா நாலு பேருக்கு வேலை போயிடுவாங்க. இப்போ ஆட்களை குறைச்சிட்டான்னா அவ்வளோ கார் குறையும் இல்லையா, அவ்வளோ பேருக்கு டீ சப்ளை குறையும் இல்லையா? அந்த ஏரியாவில் எல்லோரும் ரூமை காலி பண்ணி போயிட்டான்னா வாடகை குறையுமா? இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆள் போக மாட்டான் திரும்பி. நான் இன்ஜினியரிங் படித்து எனக்கு நாலு வருஷம் கழிச்சு வேலை கிடைக்காதுன்னா எவன் இன்ஜினியரிங் காலேஜ் போவான்? இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி பண்ணுற ஓட்டுன்னு வாங்குகிற ஏரியாவில் ஒரு ஏரியா வந்து இந்த கோயம்புத்தூர் ஏரியா ஒன்று தான். அந்த கொங்கு மண்டலத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இத்தனை நாள் வந்து ட்ரம்ப்பு அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னா எனக்கு ட்ரம்ப்பு தான் பெரிய நண்பன்னா ட்ரம்ப்பை கட்டி பிடிச்சி வைத்தியம் பண்ணார். அகமதாபாத்தில் ஒரு லட்சம் பேரை கூட்டி மீட்டிங் நடத்தினார். ட்ரம்ப்பு ஜெயிக்கணும்னு யக்ஞம்லாம் பண்ணாங்க, பூஜையெல்லாம் போட்டாங்க. அந்த ஆள் என்ன பண்ணான், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு பாகிஸ்தானை அவன் ஒன்று அடின்னு சொல்ல, நீயா போய் பாகிஸ்தான் அடிச்சுவிட்டு சைனாக்காரன் பாகிஸ்தானோட சேர்ந்து உன் பிளெயினெல்லாம் காலி பண்ணிட்டான். அது வேறு பாகிஸ்தான் பிளேயர் கிரிக்கெட் ஃபீல்டில் காமிச்சுன்னு இருக்கிறான் எப்படி உங்கள் பிளெயின் விழுந்ததுன்னு. அது பண்ணது சைனாக்காரன், நிறுத்தி வச்சது ட்ரம்ப்பு. ட்ரம்ப்பு சொல்கிறான் என்னை நோபல் ப்ரைஸுக்கு நாமினேட் பண்ணுன்னு. இவர் முடியாதுங்கிறாரு. உடனே எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் போடுறான். இருபத்தஞ்சு, அது மேலே ஒரு இருபத்தஞ்சு, அப்போனா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் வருது. இந்த டேக்ஸ் எதனால் வருது? ரஷ்யாலேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்கி ரொம்ப லாபம் பண்ணுறோங்கிறான் ட்ரம்ப்பு. இந்த கச்சா எண்ணெய் வர்றது யாருக்கு லாபம்? ஒரே ஒரு குடும்பத்துக்கு தான் லாபம். அந்த ஒரு குடும்பத்துக்கு லாபத்துக்காக என்டையர் கொங்கு மண்டலத்தையே கொண்டு போய் அடகு வச்சிட்டிங்கல்ல. இந்த டேரிஃப் வந்து ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு பிஜேபி அமைச்சர் இது மாதிரி ஆயிடுச்சே, திருப்பூரில் இப்படி ஆயிடுச்சே, ஆம்பூர் வாணியம்பாடியில் இது மாதிரி ஆயிடுச்சே, அது மாதிரி ஏதாவது பே இப்போ கடை கடையாக ஏறுற நம்ம கோயம்புத்தூர் எம்எல்ஏயாக இருக்கட்டும், இல்லை நிதி அமைச்சராக இருக்கட்டும், திருப்பூரில் போய் இது மாதிரி உங்களுக்கு நான் வேலை போயிடுச்சே, ஆர்டர் போயிடுச்சே, நீங்கள் கட்டத்தில் இருக்கீங்களேன்னு என்றைக்காவது துக்கம் விசாரிச்சாங்களா? குறையாத விலையை குறைஞ்சதுன்னு சொல்லி கொண்டாடுற எம்எல்ஏ ஏன் திருப்பூரில் போய் அவங்கள நம்பி ஆடு மாதிரி ஓட்டு போட்ட கொங்கு மண்டலத்துக்கு ஏன் கொங்கு மண்டலத்துக்காக ஒரு கண்ணீர் சிந்ததில்? தம்பி அண்ணாமலை அந்த ஊர்லேருந்து தானே வராரு. ஆமாம், அவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இருக்கிற அஞ்சு எம்எல்ஏல ரெண்டு எம்எல்ஏ அந்த ஊர் தான் நினைக்கிறேன். அந்த ரெண்டு எம்எல்ஏயும் ஏன் பேசலை? நிதியமைச்சர் பேசினாரா இல்லை பிரைம் மினிஸ்டர் பேசினாங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போய் அமெரிக்காவோட வெளித்து வெளியூர் மினிஸ்டரை பார்க்குறாரு, மார்க் ரூபியோவை. பேசறச்சையாவது இந்த டேக்ஸை பற்றி பேசினாரா இல்லை ஹெச் ஒன் பி பற்றி பேசினாரான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இந்த ஹெச் ஒன் பினால் வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேர் அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்தான். அதில் எழுபதாயிரம் பேர் இந்தியாவிலேருந்து போயிட்டு இருந்தான். அந்த வேலை வாய்ப்பும் போச்சு. அதை பற்றி ஏதாவது பேசுவார்னா பிரதமர் அதை பற்றியே பேச மாட்டேங்கிறாரு.
சார், இப்போ எல்லாரும் இந்தியாவுக்கு திரும்பிடலாம், இங்க வந்து இந்தியாவை மேம்படுத்துறதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குரல் பல இடங்கள்ல வர்றதை நம்ம பார்க்க முடியுது.
அப்போ இந்தியாவில் தான் நிறைய பேர் சார் டிசிஎஸ்லேருந்து பன்னெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு அமிச்சவன் லிஸ்ட்லாம் என்கிட்ட இருக்குது. அவனுக்கெல்லாம் மாதம் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பளம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எம் என் சார்பாக கேளுங்க. ஸ்ரீதர் வேம்பு மாமா வந்து பன்னெண்டாயிரம் பேருக்கு ஆளுக்கு மூணு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாருன்னு கேட்குறீங்களா? இப்போ நம்ம தமிழ் மக்கள்லையே எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸில் நான் வேணால் லிஸ்ட்டு தரேன். டிசிஎஸ்லேருந்து ஐநூறு பேருக்கு தெரியும் எனக்கு வேலைக்கு போனவங்க, விட்டு போனவங்களுக்கு. அந்த ஐநூறு பேருக்கு இவருக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா போட்டு சம்பளம் கொடுப்பாரான்னு கேளுங்க முதல்ல. நான் டிசிஎஸ்லேருந்து லாஸ்ட் சேலரி ஸ்லிப் வாங்கி தரேன், ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா. அதில் முக்கால்வாசி பேர் அவரோட மாமாக்கள் தான். அவரை மாதிரி என்ன மாதிரி அவரை மாதிரி இந்த மயிலாப்பூர் லேக் ஏரியா, அதுக்கப்புறம் மாம்பழம் கோட்சே ஆண்டி இடம், அங்கே தான் இவங்களுக்கு வேலை போயிருக்குது. அவங்களெல்லாம் இவர் சேர்த்துப்பாரான்னு கேளுங்களேன். அவர் மற்ற இந்தியாவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறார்ல. இங்கே பன்னெண்டாயிரம் பேர் போயிட்டாங்க, ஐநூறு பேருக்கு மேலே எனக்கே பேர் தெரியும். முக்கால்வாசி பேர் இவங்களோட இவங்களோட ஆதரவாளர்கள் தான், கோட்சே ஆண்டியோட ஆதரவாளர்கள் தான். நான் வேணால் லிஸ்ட்டு தரேன், வேலைக்கு சேர்த்துப்பாரான்னு கேட்டு சொல்லுங்கள். அமெரிக்காலேருந்து முடியா இப்போ டாட்டாக்காரன் கார்மெண்ட், டாட்டா உத்தியோகம்னா கார்மெண்ட் உத்தியோகம் மாதிரி. பெரியவர் போனார், ஒரே வருஷத்துக்கு கூட ஆளா அதுக்குள்ளே எல்லாரையும் அமுச்சிட்டாங்க. இன்றைக்கி யூனியன் பண்ணி மக்கள்லாம் கொந்தளித்துட்டு இருக்காங்க. நான் வேணால் லிஸ்ட்டை தரேன். அங்கே டிசிஎஸில் கடைசியாக என்ன சம்பளம் வாங்கிட்டானோ அந்த சம்பளத்துக்கு ஆளை சேர்த்துக்க சொல்கிறேன்.
கோல்டு விலை ஏறிட்டே இருக்கே சார், என்ன நடந்துட்டு இருக்கு? இறங்குமா? வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமா?
இன்ஃபேக்ட் இன்றைக்கி ஒரு வெளிநாட்டு அனலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். நம்ம அந்த லேக் ஏரியா ஆளெல்லாம் கூட அவரை ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஆளே என்ன சொல்கிறாரு, தங்கம் விலை இங்கேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏறுங்கிறாரு டாலரில். அதே சமயத்தில் ரூபாவும் அதிபாதாளத்துக்கு போச்சுன்னு வைங்க, அப்போ வந்து பத்தாயிரரூவாங்கிறது இருபதாயிரரூவா ஆகிடுங்கிறார் அவர். அடுத்த நாலு வருஷத்தில் பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா ஆச்சுன்னா எவன் தங்கம் போடுறது? அதுக்கும் கடை கடையாக ஏறி இறங்குவாங்களா நிதியமைச்சர் ஏறி? ஏன்னா முக்கால்வாசி தங்க கடைன்னா மார்வாடி கடை, அவங்க நண்பர் கடை, அவங்களுக்காக உழைக்கிறவங்க. அவங்கள்ட்ட G Tamil Ji please give gold five thousand ருபீஸ்ன்னு சொல்லுவாங்களா? இல்லை, நான் கேட்குறேன், எம்எல்ஏ மேடமை கேட்குறேன், உங்கள் சார்பு உங்கள் மூலமாக எம்எல்ஏயும் அண்ணாமலையும் கேட்குறேன். இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஐயாயிரரூவா ஜிக்காக கொடுக்க மாட்டாங்களா? என்னங்க ஜிக்கா இப்படியெல்லாம் தியாகம் செய்கிறவங்க ஒரு ஆயிரம் கிலோ ஐயாயிரரூவா கிராமின்னு கொடுக்கலாம்ல. ஏன்பா பண்ணாத வேலைக்கு பண்ணேன்னு மாலையை போட்டால் நாங்கள் சும்மா இருக்கணும். அதாவது முப்பது ஸ்டேட்டு, ஒன்று ரெண்டு ஸ்டேட் இல்லை, முப்பது மாநிலங்களும் சேர்த்து லாஸ் எடுத்து மக்களுக்கு விலை குறைச்சா நான் தான் குறைச்சேன் என் ஃபோட்டோவை போடுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு குடும்பம் சம்பாதிக்கணுங்கிறத மற்றவெல்லாம் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் வாங்கணும்ப. அப்போ ஜி நினச்சா தான் மூணே நாளில் போரை முடிச்சு வச்சுருவார்ல. ரஷ்யா யுக்ரைன் போரை கூட மூணு நாளில் முடிச்சிருவார்ல. இப்போ இந்த விலை ஏறுறதுக்கு காரணமே இந்த சைனாக்காரன் தான். இப்போது இவர் நினச்சா அப்படி ஜி ஜிபிங்கு ஒரு ஃபோனை போட்டு டேய் இனிமேல் தங்கத்தை விற்காதடா அப்படின்னு சொன்னால் தங்கம் விலை பாதி இறங்கிடுது. நீங்கள் ஜியை கம்மியாக எடை போடுறீங்க. ஜி நினச்சார்னா சைனாக்காரனுக்கு ஒரு ஃபோனை போடுவார். ஆனால் உங்களுக்கெல்லாம் தங்கம் நல்லதில்லை. உங்களுக்கு வந்து ரேஷன் அரிசி தான் கரெக்டு. தங்கம்லாம் A one to A seven தான் தங்கம் வச்சுக்கணும். பாருங்கள், அவன் பாவப்பட்டவன் தங்கம் வச்சுருக்கிறான். நீங்கள்லாம் மிடில் கிளாஸ், உங்களுக்கு எதுக்கு தங்கம்? நம்ம ஊர் நியாயம் எப்படி தெரியுமா? ஆல்ரெடி ஒரு ஐநூறு வருஷம் படித்தவனே படிக்கணும், மற்றவன் படிச்சிடக்கூடாது, படித்து முன்னேறிடக்கூடாது. நாங்கள் ஐயாயிரம் வருஷமாக படிக்கிறோம், நாங்களே படிச்சுட்ருக்கோம், நீங்கள்லாம் படிக்கக்கூடாது. ஆமாம், எங்கள் தாத்தா முப்பாட்டன் எனக்கு ரெண்டு கேஜி தங்கம் வச்சுருந்தா அந்த தங்கத்தில் நான் சம்பாதிச்சுட்டே இருக்கணும். நீ எதுக்கு தங்கம்லாம் வாங்கி கெட்டு போகிற? இதுதான் ப பிஜேபியோட நோக்கம். நம்ம என்னத்தை பண்ணுறது? ப சிதம்பரம் அன்னைக்கோ சொல்லிட்டாரு சார், போஸ்டேஜ் ஸ்டாம்ப் பின்னாடி கூட இவங்களுக்கு பொருளாதாரத்தை பற்றி இவங்களுக்கு இவ்வளோ தான் தெரியும்னு. சரி, அவர் காங்கிரஸ்காரர் அப்படி சொல்லிட்டாரு. இவங்களோட சேர்த்து சுற்றிட்டு இருந்த சுப்பிரமணியம் சுவாமி இப்போ அதை சொல்கிறாரு. அரவிந்த் சுப்பிரமணியம் இவங்களுக்கு அட்வைசராக இருந்தவரும் அதே சொல்கிறாரு. இதை பார்த்தாவது மக்கள் திருந்தினாங்கன்னா நல்லது.
Okay sir, so G S T குறைத்ததன் காரணமா என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, உண்மையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி.